கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய குறிப்பு என்னவென்றால், அந்த டிவியில் பிக் பாஸ்ன்னு ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பிக் பாஸ் வந்து உண்மையிலேயே சரியா தவறா, இதை பார்க்குறத பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கள் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது முப்பது கேமரா, சிசிடிவி கேமரா இருக்குது. இந்த சிசிடிவி கேமரா வச்சு அவங்களுடைய செயல்களை எல்லாம் கண்காணித்து பிறகு அவர்கள் செய்வது சரியா தவறா என்றெல்லாம் சொல்வதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இதை பற்றி எனக்கு பெரிய விஷயங்கள் தெரியாது. ஆனாலும் அது அதை விட மிகப்பெரிய பிக் பாஸ் நம்முடைய கடவுள் ஒருத்தர் இருக்காருங்கிறத நான் நிச்சயமாக சொல்ல முடியும். சபை உரையாளர் பனிரெண்டு பதினான்கு சொல்லும்போது, நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் மறைவான செயலுக்கும் கூட அது நல்லதோ தீயதோ எதுவாயினும் அனைத்திற்கும் கடவுளே தீர்ப்பு வழங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. யோபு புஸ்தகத்தில் முப்பத்தி நான்கு இருபத்தி ஒன்றில் அவரின் விழிகள் மனிதரின் வழிகள் மேல் உள்ளன, அவர்கள் அவர்களின் அடிச்சுவடுகளை அவர் காண் காண்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொன்னால் லூக்கா பன்னிரெண்டு ரெண்டு மூணில் அவர் நீங்கள் இருளில் பேசினா கூட அதை ஒளியில் அவர் கேட்க முடியும், காதோடு காதாக பேசினதை கூட அதை அவர் கேட்க முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. எரேமியா பதினேழு பத்தில் சொல்லும்போது கடவுள் வந்து ஒவ்வொருத்தருடைய உள்ளுணர்வுகளை சோதித்தறிபவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொருவருடைய உள்ளுணர்வுகளை சோதிக்க முடியாது இந்த சிசிடிவி கேமரா. அது ஆயிரம் கேமரா வச்சா கூட அதால் முடியாது. ஆனால் இங்கே கடவுள் சாதாரண பைபிளில் படித்தோம்னா உள்ளிந்திரியங்களை ஆராய்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. சீராக் ஞானம் பதினஞ்சு பதினெட்டில் ஆண்டவருடைய ஞானம் அவருடைய ஆற்றல் அனைத்தையும் வைத்து அவர் என்ன செய்கிறாருன்னா, எல்லா பூமியில் இருக்கிற எல்லாத்தையுமே அவரால் பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு குறிப்பை இந்த பகுதி சொல்லுது. அதே சமயத்தில் எபிரேயர் நான்கு பதிமூணில் அவருக்கு மறைவான பொருள் ஒன்றுமே கிடையாது, எல்லாமே அவருக்கு வெளியரங்கமாக இருக்குது. அதனால் நம்ம மனிதர்கள் அவருக்கு கணக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத குறித்து சொல்லியிருக்கு. திருப்பாடல் பதினொன்று நாலில் ஆண்டவர் வந்து தூய கோயிலில் இருக்கார், ஆனால் அவருடைய விழிகள் எல்லாம் மானிடரையே சோதித்து சோதிக்கின்றன என்ற ஒரு வார்த்தையை அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே நீதிமொழிகள் பதினைந்து மூன்றில் சொல்லும்போது அவருடைய கண்கள் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கு, பொல்லாராக இருந்தாலும் சரி நல்லாரா நல்லோராக இருந்தாலும் சரி பார்த்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி இந்த குறிப்பில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வசனங்கள் இருக்குது. இந்த வசனங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது பிக் பாஸ் யாருன்னா உண்மையிலேயே நம்முடைய பரலோக தந்தை தான். அவருக்கு மறைவானது ஒன்றும் கிடையாது. சிசிடிவி கேமராவை கூட நம்ம ஏதாவது தவறாக பயன்படுத்த முடியும். அதே சமயத்தில் உள்ளிந்திரியங்களை சிசிடிவி கேமராவால் ஆராய முடியாது. அது வெளியில் நடிக்கக்கூட செய்யலாம். ஆனால் இங்கே எங்கே இந்த இடத்துல பார்க்கும்போது எந்த நடிப்பும் செல்லாது. கடவுளுடைய தீர்ப்பு இறுதியானது, நியாயமானதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.